முதல்ல சிறப்பு செய்தல் சிறப்பு செய்தல் மற்றும் வாழ்த்து.
முதல்ல சிறப்பு செய்தல்.
லோகேஷ்.
வரேன்ட்டாரு, அவரே பண்ணாரு. ஒரு 6 வருஷம் முன்னாடி அவரே பண்ணாரு. நான் 6 முக்கால் வந்தாரு மாறும்.
அப்படி ஃப்ரெண்ட்ஸ் சார் ஃப்ரெண்ட்ஸ் போக மாட்டான்டா. அடிக்கிறான்டா அவன். ஏன் அடிக்கிறான்?
உட்காருங்க.
என்னவோ லைட் இல்லாத ஒரு பில்டிங். வேறு வேறு போட்டு போ.
முதலாவதாக வரவேற்கின்றது. முதலாவதாக தலைவர், செயலாளர், பொருளாளர் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். அவர் ஒரு பொறுப்பு வச்சிருக்கார்.
அடுத்ததாக இன்றைய விழாவுக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் திரு கே மதியழகன் அவர்களை, மதிவாணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக விழாவுக்கு வருகை தந்துள்ள காமு சுப்பராய முதலியார் மேல்நிலைப்பள்ளி காஞ்சிபுரம் தலைமை ஆசிரியர் திரு ஆர் விநாயகம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய சங்கத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய பிடிஜி மா அன்பு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணா அப்படியே வந்துட்டாரா?
முதலாவதாக கூட்டத்தை மாற்று சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய, நூற்றாண்டு சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பொன்மொழி அவர்களை, லயன் பொன்மொழி அவர்களை வருக வருக என்று வரவேற்று மேடைக்கு வருமாறு, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கூட்டத்தை துவக்கி வைக்குமாறு தலைவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
முதலியார் புல்லு அழகா இருக்கு.
கொடி வணக்கம். நம்ம நாட்டுக் கொடியை வணங்கி அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம் நம்ம நாட்டுக் கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மென்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது. நம்ம நாட்டுக் கொடிக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம் வழி. அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து வாங்க நாம் அனைவரும் பாடுபடுவோம். உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி எம்மாத பட்டணி வைத்து பதவி செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி டிஎம்ஜே திருநாவுக்கரசு அவர்களே. இங்கே நம்மோடு இருக்கக்கூடிய வட்டார தலைவர் அவர்கள் சீனு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியாக லயன்ஸ் வழிபாடு, எம்ஜிஎஃப் லயன் எஸ் மதியழகன், முன்னாள் தலைவர்.
லயன்ஸ் வழிபாடு நான் லயன்ஸ் கூட்டங்களில் கலந்து கொண்டு விருந்துண்ணுகின்ற போது என் லயன் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணியும், இனிமையாக காலங்கழிக்கவும், பாடவும், வேடிக்கைகளில் பங்கு பெறவும், சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களின் உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது குறித்தும் இறைவனுக்கு எண்ணற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்வையற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்வதே சிறந்த பணி என்று உணர்கிறேன். அன்றாட பணிகளிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது விடுதலை, விவேகம், நமது நாட்டின் பாதுகாப்பு என்பனவற்றை நினைவில் நிறுத்தி நாம் அனைவரும் இறைவனை வழிபடுவோம்.
நன்றி முன்னாள் தலைவர் மதியழகன் அவர்களுக்கு. உலக நன்மைக்காக ஒரு நிமிடம் மௌனம் அனுசரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறுத்திடலாம். அடுத்த நிகழ்ச்சியாக நம்முடைய சங்கத்துடைய தலைவர் எம்ஜிஆர் லயன் ஓய் முருகன் அவர்களை தலைமை உரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாலை வணக்கம். பல்லவன் நகர லயன்ஸ் சங்கத்தின் சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்துள்ள நமது முன்னாள் ஆளுநர் மா. அன்பு அவர்களையும், ஆசிரியர் பாராட்டி வருகை தந்துள்ள கே. மதிவாணன் அவர்களையும், சுப்ராயம்பிள்ளா ஸ்கூல் தலைமை ஆசிரியர் விநாயகம் அவர்களையும் மற்றும் அவருடன் வந்துள்ள ஆசிரியர் பெருமக்களையும், நமது சங்கத்தின் ஜோன் சேர்மன் சீனிவாசன் அவர்களையும் மற்றும் நமது முன்னாள் தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், சங்கத்தின் தலைவர்கள் அவர்களையும் வருக வருக என மாலை பொழுதில் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சங்கத்தின் சார்பாக காம சுப்பராயபிள்ளை பள்ளி 100% மதிப்பெண் பெற்றது பாராட்டி சிறப்பு
ஒன்று ரெண்டு தான் வேலை செய்யும்.
பாராட்ட வருகை தந்த அனைவருக்கும்
மழை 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 ரோட்டில் தான் ஆஃப் பண்ணிட்டேன்.
இல்லை, அது
<laughs>
வருகை தந்த அனைவருக்கும் நமது சங்கத்தின் சார்பாக நன்றி கூறி என்னுடைய சிறப்புரையை இத்துடன் நிறைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன பண்ற? ஃபோன்
காற்று மழை எடுத்துச்சு, கரண்ட் கொஞ்சம் லேட் ஆகும்.
இல்லையா?
இல்லை,
சரி.
காற்று மழை எடுத்துச்சு.
நைட்ல
அடாது பெய்தாலும் விடாது நடக்குமா நிகழ்ச்சி?
இந்த சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாற்று சங்கத்தின் தலைவர்கள், ஹெல்த் சங்கத்தினுடைய தலைவர், பொருளாளர், பொறுப்பாளர்கள், நூற்றாண்டு விழா சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் நம்முடைய சங்கத்தினுடைய சார்ட்டர்ட் மெம்பர் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். மற்றும் நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் மற்றும் நம்முடைய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே நேரத்திலே இந்த விழாவை சிறப்பித்து வந்துள்ள தாய்க்குலத்திற்கு இந்த சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அடுத்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்கள் பி. தேவராஜன் முதுகலை ஆசிரியர், பி. சுமித்ரா அவர்கள் வேதியியல் ஆசிரியர், பி. காயத்ரி அவர்கள் உயிரியல் ஆசிரியர், அருண் கார்த்தி கணிதம், மோகனவேல் தமிழாசிரியர், பரசுராமன் கணினி அறிவியல், ராம்குமார் கணக்கு அறிவியல், திரு ராமலிங்கம் பட்டதாரி ஆசிரியர் அறிவியல், இ. அமுதா பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், என். விஜயலட்சுமி அறிவியல் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என இந்த சங்கத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக மிக முக்கியமாக இந்த சிறப்பு மிக்க வரலாற்று சிறப்பு மிக்க இந்த காஞ்சிபுரம் பல்லவ நகர அரிமா சங்கத்தினுடைய முன்னாள் ஆளுநர் அவர்கள் திரு உமா அன்பு அவர்கள், அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை இங்கே சொல்ல அனுமதி வேண்டுகின்றேன். காமு சுப்ராய முதலியார் பள்ளியினுடைய முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருந்து இப்போது அறிவியல் கட்டடத்தை கட்டியிருக்கின்றார்கள். அந்த அறிவியல் கட்டடம் கட்டுவதற்கு அவருடைய அந்த கவர்னர் பீரியடில் கட்டினார்கள். அது மட்டும் கல்விக்காக மிக முக்கியமாக நான் படித்த அந்த தொடக்க பள்ளி கட்டிடத்தையும் அவர் நம்முடைய சங்கத்தில் இருந்த பொழுது மிகச் சிறப்பாக வைகுண்ட பெருமாள் கோயில் தெருவிலே கட்டியிருக்கின்றார்கள். அதே போல இந்த சங்கத்தையும் முதன்மையாக நின்று எல்லா நிலைகளிலையும் வழிநடத்தி கொண்டு செல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை நியமித்து வழி நடத்தி இந்த சங்கத்தை 34 ஆண்டுகளாக நடத்தி, 35 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் கவர்னர் பிடிஜி மா அன்பு அவர்களை வருக வருக, சிறப்புரை ஆற்ற வருக என்று அன்போடு உங்கள் சார்பாக.
சீனு சீனு.
இல்ல, சாதகமாக தான் வந்துருந்தோம் இல்லையா?
அவர் செல்லு, அவர் கையில் இருக்கிற செல்லை வாங்கிடுங்க.
அன்புடைய
ஃப்ளாஷ் அடிக்குது, இப்படி திருப்பி வைங்க.
அவர் பார்த்த மாதிரி.
அவர் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க.
அப்படியே.
ஆ ஓகேண்ணா, ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அன்புண்ணா அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக இருக்குது.
உள்ள வாங்க, யாருக்கு இருக்கோம்?
கரெக்டாக இருக்குதுண்ணா. நிற்காதுப்பா.
அதான்.
ஆ ம் ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இது ஒரு புதுமையா இருக்குது. கிட்டத்தட்ட நீங்க ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி எல்லா உபகாரத்தையும் பண்ணாங்க. ஆனா இயற்கை எங்கேயும் சதி பண்ண பாருங்க, இயற்கை சமம் பண்ண முடியாது இல்லையா?
உள்ள நின்று போட்டு ஃபோக்கஸ் பண்ண லைட்டை அப்படி பண்ணு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுத்து அது வேலை செய்யாது.
அன்னை தமிழுக்கே முதல் வணக்கம். சிறப்புமிக்க காஞ்சிபுரம் பல்லவன் அரிமா சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற
அது ஃபோட்டோ எடுக்க சொல்லு. யூடியூப்.
ஆசிரியர்களை பாராட்டுகின்ற இந்த விழாவிலே தலைமையேற்று நடத்துகின்ற தலைவர் ஓ முருகன் அவர்களே, அவருக்கு இரு கரங்களாக விளங்குகின்ற செயலாளர் பார்த்திபன் அவர்களே, பொருளாளர் நடராஜன் அவர்களே, இங்கே அரசு காமசூரா மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பிலே 100% மாணவர் தேர்ச்சி பெற்றமைக்காக அந்த மாணவர்களை ஊக்குவித்து அரும்பாடுபட்ட ஆசிரியர்களை பாராட்டுவதற்காக நம்முடைய பாசத்துக்குரிய அன்பு நண்பரும் முன்னாள் முதன்மை கல்வி அலுவலருமான அன்பு மதிவாணன் அவர்களை வருக வருக என வரவேற்க நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய அழைப்பை ஏற்று ஆசிரியர்களை அவருடைய தலைமையில் தான் பாராட்ட வேண்டும் என்று எண்ணிய பொழுது தலைமை ஆசிரியர் ஆர் விநாயக் அவர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று நமக்காக நேரத்தை ஒதுக்கி அவர் தலைமையிலே இங்கே 6 9 ஆசிரியர்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். அது மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகின்றது. ஏனென்றால் நேற்று 5 பேர் வருவாங்களா 3 பேர் வருவாங்களா தெரியாது, ஆனால் இன்று 10 பேர் வந்துட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ஆசிரியர்களை பாராட்டுவதற்காக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சங்கத்தினுடைய வட்டார தலைவர் சீனிவாசன் அவர்களே, காமு சுப்ராமணியோட அரசு பள்ளியினுடைய பெற்றோர் சங்க தலைவர் அன்பு சகோதரர் பொன்மொழி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற முன்னாள் தலைவர்களே, அன்பு அரிமாக்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த ஆசிரியர்களை பாராட்டுவதற்கு நான் இந்த மாதத்திலே இந்த நாளை தேர்ந்தெடுக்கிற பொழுது பாராட்டுவதற்கு யார் சரியான முறையிலே செய்வார் என்று எண்ணிய பொழுது நம்முடைய சங்கத்தின் ஆற்றல்மிக்க உறுப்பினர் ரமேஷ் அவர்கள் அவருடைய அணிய பொழுது அவர் சொன்னார், என்னுடைய 2 தம்பிகளும் அந்த அரசு காமசுப்ரமணியால் படித்தவர்கள் என்று சொல்லி மிக மகிழ்ச்சியோடு அந்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக நான் கடைப்பட்டுகிறேன் என்று சொன்னார். அவருக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நண்பர்களே, அரசு காமசுப்ரமணியம் பற்றி உங்களுக்கு சிறு விளக்கமாக சொல்ல வேண்டும் சொன்னால், நான் 1972 62 உள்ளே நுழைந்து 72 வெளியே வந்தேன். அப்பொழுதெல்லாம் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி மிக சிறப்பான பள்ளி. காஞ்சிபுரத்திலே ஒரு சிறந்த 3 பள்ளிகள் என்று சொன்னால், ஒன்று பிடிவிஎஸ் வன்னியர் சங்கம், அடுத்தது அரசு காமசுப்ரமணிய உயர்நிலைப் பள்ளி, அது எய்டட் பள்ளியாக இருந்தது. நாங்கள்லாம் படிக்கிற பொழுது மிக சிறப்பான நிலையில இருந்த பள்ளி. அந்த நிலையிலே இருந்து நாங்களெல்லாம் வெளியே வந்த பிறகு அந்த பள்ளியினுடைய நிலைமையே மாறி இறுதியாக 235 மாணவர்கள் அந்த உயர்நிலைப் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தார்கள். 2004-5 நாங்கெல்லாம் பழையமானெல்லாம் ஒன்று சேர்த்து நம் பள்ளி இந்த நிலைக்கு செல்கிறேன் என்று நாங்கெல்லாம் வேதனைப்பட்டு அப்பொழுது இருந்த ஒரு தலைமை ஆசிரியர், அவரை மறக்க முடியாது, அன்பு சகோதரர் ஜெகதீசன். அவர் எங்களை தொடர்பு கொண்டு ஒரே வார்த்தையாக சொன்னார், அன்பு அவர்களே, நீங்கள் வந்து நகராட்சி பள்ளி கட்டிட்டு இருக்க, பிடிஎஸ் பள்ளியில கட்டிருக்கீங்க, உங்க பள்ளி இது மாதிரி போயிருந்ததுன்னு சொன்னார். நீங்க சரியா இருக்கீங்களா சொன்னோம். கண்டிப்பா நான் எந்த நிலையில நான் சரியா இருக்கிறேன்னாரு. அவருடைய நிலையிலே கருதி நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி அப்பொழுது மறைந்த அன்பு சகோதரர் குணாகரனை மறக்க முடியாது, என்னுடைய தலைமையில் தான் இந்த பணி நடக்க வேண்டும் என்று சொல்லி அன்றே ஒரு தீர்மானத்தை போட்டார் நம்ம மறைந்த அன்பு சகோதரர் குமணன் அவர்கள். அன்று தலைமையேற்று பள்ளியினுடைய பழையவனெல்லாம் ஒன்றிணைத்து இந்த ஆண்டு 20 ஆண்டுகள் அன்று நினைத்தோம், பள்ளியை அரசு பள்ளியாக்கி அதை மேல்நிலை பள்ளியாக்கி இந்த 10 ஆண்டுகளிலே 1000. ஆனால் இருந்தாலும் சில நேரங்களிலே அது முடியாத போனாலும் வருகின்ற தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கு ஏற்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் தலைமை ஆசிரியர் சீனிவாசன் அவர்களை மறக்க முடியாது. மிக சிறந்த முறையில் அந்த பள்ளிக்கு வளர்ச்சி கொடுத்திருந்தார். அந்த வளர்ச்சியிலே +2 99% ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த மாணவர்களை தேர்வு போட வைத்தார். அப்படிப்பட்ட நிலையிலே அந்த தலைமை ஆசிரியரும் பணியாற்றினார். அதற்கு அடுத்தாபோல் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் அன்பு சகோதரர் தலைமை ஆசிரியர் விநாயகர் அவர்கள் இந்த பள்ளிக்கு பொறுப்பேற்று இந்த பள்ளியினுடைய அந்த அட்மாஸ்பியரை மாற்றிவிட்டார். அதாவது ஒரு தனியார் பள்ளியிலே மாணவர்களை பெற்றோர்கள் சேர்த்து மாணவர்களை சேர்த்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலையிலே அந்த பள்ளியினுடைய அட்மாஸ்பியரை மாற்றி இந்த சிறப்பான ஒரு பள்ளியை உருவாக்கி இருக்கின்றார். அப்படி உருவாக்கலும் இல்லாமல் அந்த பள்ளியினுடைய மாணவர்களை எந்த நிலையிலே தன்னுடைய ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து அந்த மாணவர்களை எப்படி தேர்ச்சி பெற வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறி இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பிலே 100% தேர்ச்சி பெற வைக்கின்றார். அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அங்கே படிக்கின்ற பிள்ளைகள் கூலி வேலை செய்கின்ற மாணவர்கள், பெற்றோருடைய மாணவர்கள், விவசாய மாணவர்கள், ஒருவேளை சாப்பாட்டு கூட இல்லாத மாணவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே மதிய உணவு வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு அப்படிப்பட்ட மாணவர்களை ஊக்குவித்து இந்த ஆசிரியர்கள் பட்ட ஒரு பணி மிக சிறந்த பணி. ஆகவேதான் இன்றைய தினம் காஞ்சிபுரம் பல்லவன் அரிமா சங்கத்திலே இவர்களை அழைத்து பாராட்ட வேண்டும் என்று எண்ணிய போது நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பினாலும் அன்பு சகோதரர் ரமேஷ் அவருடைய முழு ஒத்துழைப்பினாலும் இந்த மகிழ்ச்சியான இந்த பாராட்டு விழா நடைபெற்று கொண்டு சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட விழாவிலே எனக்கு வாய்ப்பளித்து இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்து உரை கொடுக்க அனுமதித்த அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்கு.